ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆனி மாதத்திலே 27ஆம் நாள். பொதுக்காலத்திலே 14ஆம் வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
உன் முகத்தை கண்ணார கண்டுவிட்டேன். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 46, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 மற்றும் 28 முதல் 30 முடிய. அந்நாட்களில் இஸ்ரவேல் தமக்கிருந்த யாவற்றையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயர்செபாவை சென்றடைந்தார். அவ்விடத்தில் தம் தந்தை ஈசாக்கின் கடவுளுக்கு பலிகளை ஒப்புக்கொடுத்தார். அன்றிரவு கடவுள் இஸ்ரவேலுக்கு காட்சியளித்து, யாக்கோபு, யாக்கோபு என்று அழைத்தார். அவர், இதோ அடியேன் என்றார். கடவுள், உன் தந்தையின் கடவுளான இறைவன் நானே. எகிப்திற்கு செல்ல நீ அஞ்ச வேண்டாம். அங்கே உன்னை பெரிய இனமாக வளரச் செய்வேன். நானும் உன்னோடு எகிப்திற்கு வருவேன். உன்னை நான் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வருவேன். யோசேப்பு தன் கையாலே உன் கண்களை மூடுவான் என்றார். யாக்கோபு பெயர்செபாவை விட்டு புறப்பட்டார். இஸ்ரவேலின் புதல்வர்கள் தம் தந்தையாகிய யாக்கோபையும் தங்கள் பிள்ளைகளையும் மனைவியரையும் அவருக்கு பார்வோன் அனுப்பியிருந்த வண்டிகளில் ஏற்றிக்கொண்டனர். கானான் நாட்டில் அவர்கள் சேர்த்திருந்த ஆடு மாடுகளையும் சொத்துகளையும் சேகரித்து கொண்டனர். இவ்வாறு யாக்கோபு தம் வழிமரபினர் அனைவரோடும் எகிப்திற்கு போனார். தம் புதல்வரையும் அவர்கள் புதல்வரையும் தம் புதல்வியரையும் புதல்வரின் புதல்வியரையும் தம் வழிமரபினர் அனைவரையும் அவர் தம்மோடு எகிப்திற்கு அழைத்து கொண்டு சென்றார். கோசேன் பகுதியில் யோசேப்பு தம்மை வந்து சந்திக்குமாறு யாக்கோபு யூதாவை தமக்கு முன் அனுப்பியிருந்தார். அவர்கள் கோசேன் வந்து சேர்ந்தார்கள். யோசேப்பு தம் தேரை பூட்டிக் கொண்டு தம் தந்தை இஸ்ரவேலை சந்திக்கச் சென்றார். யோசேப்பு தம் தந்தையை கண்டவுடன் அவரை அரவணைத்து அவர் தோளில் சாய்ந்து கொண்டு வெகு நேரம் அழுதார். அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பிடம், இப்பொழுது நான் சாகத் தயார், நீ உயிரோடுதான் இருக்கிறாய், உன் முகத்தை கண்ணார கண்டுவிட்டேன் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 37. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது.
ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 10ஆம் பிரிவு வாக்குகள் 16-இலிருந்து 23 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ ஓநாய்கள் இடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகின்றேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்களது தொழுகை கூடங்களிலே உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கின்ற பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்த நேரத்திலே உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்களது தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதர சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்லுவதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்லுவார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியோடு இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரிலே துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ராயலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கேட்ட இறைவாக்கு நமக்கு நல்ல அற்புதமான ஒரு கருத்தை சொல்லித் தருகிறது. காணாமல் போனவர்கள் கிடைக்கப் பெறுகின்ற பொழுது ஏற்படுகின்ற சந்தோஷம். மரித்து போனான் தன் மகன் என்று அங்கலாய்த்து அழுது கொண்டிருந்த சூழலிலே அவன் இன்னும் உயிரோடு இருக்கின்றான் என்கின்ற அதை பார்க்கின்ற தகப்பனினுடைய ஆனந்த மகிழ்வுக்கு எல்லையே இல்லை. தன் தகப்பனாரிடமிருந்து தான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டேன், தான் புறக்கணிக்கப்பட்டு விட்டேன் தன்னுடைய சொந்த சகோதரர்களால், தன் தகப்பனாரை இனி காண முடியாது, அவர் இருக்கிறாரோ இல்லையோ என்று ஏங்கி தவித்த மகன் தன் தகப்பனார் உயிரோடு தான் இருக்கின்றார் என்பதை காணுகின்ற பொழுது எழுகின்ற அந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடமாக அமைந்திருக்கின்றது. இன்றைக்கும் இதே போல தவிப்போர் எண்ணற்றோர் உண்டு. தன் பிள்ளைகள் இருக்கின்றார்களா, தன்னுடைய பெற்றோர் இருக்கின்றார்களா, தான் மீண்டுமாய் அவர்களை சந்திக்க முடியுமா என்றெல்லாம் கேட்டு பார்க்கின்ற மனித கூட்டம் இந்த சமுதாயத்தில் இன்றைக்கும் உண்டு என்பதுதான் உண்மை. இவர்களது அந்த ஏக்கங்கள் நிறைவு பெற வேண்டும். இந்த காலச்சூழலிலே நாம் அறிந்திருக்கின்றோம், எத்தனை எத்தனையோ நபர்கள் அகதிகளாக தன்னுடைய சொந்த மண்ணை விட்டு தூர விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். இவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொண்டு, இவர்களது எண்ணங்களை எல்லாம் அறிந்து கொண்டு அத்தகைய மனிதர்கள் சந்திக்க வேண்டும். அவர்கள் மீண்டுமாய் மகிழ்ச்சியை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த மனநிலையோடு அவர்களுக்கு ஆதரவாய் இருப்பது மட்டுமல்ல, அவர்களுக்காக மன்றாடுவதும் நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து அத்தகைய நல்ல மேலான பணியினை செய்ய இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். அதன் வழியாக இறைவனை நாம் என்றென்றும் புகழ்வோம். தொடர்ந்து கேட்டறிந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.